பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமோ. வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகலான்ட்டு கோமதியோட வீட்டுக்கு வராங்க. உடனே பாண்டியன், டேய் உன்னை இங்கே வரக்கூடாதுன்னு தானே சொன்னேன், திரும்பவும் இங்கே எதுக்குடா வர அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சுகன்யா இருந்துட்டு போதும் நிப்பாட்டுங்க பாண்டியனன்றாங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க, இந்த வீட்டில் அவர் இருந்தாரு தவிர ஒரு வேலைக்கார மாதிரி தானே அவரை நடத்துறீங்கன்றாங்க. எல்லாமே அவரே வேலைக்கார மாதிரி எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுத்தாரு. அப்பெல்லாம் அவர் உங்களுக்கு நல்லவர், இன்னைக்கு உங்கள் கடை எதிர்க்க இவர் ஆரம்பிச்சிட்டாருன்னு அவர் கெட்டவர் அப்படி இப்படின்னு சாபம் விட வேண்டியதுன்றாங்க. இங்கே பாருங்க, இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறதுக்காக ஒன்றும் வரல, எங்களுடைய பொருட்கள் எல்லாம் இங்கே இருக்குது, அதை எடுத்துகிட்டு போகலாம் தான் வந்தோன்றாங்க. அப்புறம் எடுத்துட்டு உடனே பழனி அவங்களுடைய அக்கா கிட்ட, அக்கா நான் உன்னை எவ்வளோ நம்பினக்கா, ஆனால் உன்னுடைய தம்பிக்கா நான் உனக்காக நிறைய விஷயத்துல உன் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்கேன், ஆனால் எனக்கு இப்படி ஒரு நேரத்தில் நீ எனக்கு உதவி செய்யாத போயிட்டேக்கான்றாங்க. நான் போய் வேணும்னு மச்சானுடைய க கடைக்கு எதிராக வந்து இப்படி கடையை தெரு தெருப்பனாக்கான்றாங்க. நீ ஏங்கா என்னை நம்பாத போனான்றாங்க. இந்த இடத்துல நீ இருந்திருந்தேன்னா நான் கண்டிப்பாக உன்னை நம்பியிருப்பேன்க்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நீ என்னை கடைசி நேரத்தில் கைவிட்டுட்டு பழனி ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. பழனி பேசுறது அந்த அளவுக்கு கோமதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பழனி பேசுனதும் அவங்களுக்கு ஒருவேளை நம்ம தப்பாக புரிஞ்சுட்டோமோ பழனி அப்படின்ற மாதிரி குற்ற உணர்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க.